சட்டம் ஒழுங்கு தொடர்பாக சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் ஆய்வானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிக்கலாம். தாயுமானவன், இந்த ஆய்வு தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கின் தற்போதைய நிலவரம் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில ஈடுபட்டு வருகிறார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்துல மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கின் நிலை குறித்து முதலமைச்சர் தலைமையில நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு வருவதாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா இந்த கூட்டத்துல தலைமைச் செயலாளர் முருகானந்தம், உள்துறை செயலாளர், சட்டம் ஒழுங்கு டிஜிபி, கூடுதல் டிஜிபி, அதேபோல் சென்னை காவல் ஆணையர் என உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் காவல் நிலையத்துல விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் என்ற இளைஞர் உயிரிழந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக விமர்சனம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விவாதித்து வருகிறார். அது மட்டும் இல்லாம மாநிலத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உருவாகாமல் இருக்க மிக கவனமாக கண்காணிக்க வேண்டிய மற்றும் தொடர்ந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வையும் உன்னிப்பாக கவனித்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதேபோல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர்கள் கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்களை நன்கு ஆராய்ந்து பகுப்பாய்வு செய்து உடனுக்குடன் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எழுவா எழுவாத வகையில தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு ஆலோசனைகளை அங்கு வந்திருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரிவித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.